எதை எடுத்தாலும் வெள்ளையா இருக்கணும், வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான். ஆக கெடுதி வந்து இந்த வெள்ளையா இருக்கிற விஷயம்தான். கருப்பு சிறப்பு நண்பர்களே, கருப்பா இருக்கிற விஷயத்தை நம்பலாம். அதுல கருப்புல இருக்கக்கூடிய கருஞ்செம்மை நிறத்துல, கருநீல நிறத்துல, கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பல உணவுப் பொருட்களை ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்ம சமூகம் தொடர்ந்து கருப்பை இழிவோடு சொல்லி சொல்லி அந்த வெள்ளையர்கள் விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர செயல் வந்து அந்த கருப்பையும் இழிவையும் கருப்பையும் அழுக்கையும் ஒன்றுபடுத்தியது. அதை நம்ம குழந்தைகள்ட்டையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஜெர்ம்ஸ், ஜெர்ம்ஸ்னா கருப்பா ஏன் வெள்ளையா ஜெர்ம்ஸ் இருக்காதா? ஜெர்ம்ஸ் இருக்கு, அது அழுக்கா இருக்கு, அது அழுக்கா இருக்கு, தொடச்சிரு, அது பண்ணின்னு சொல்லி சொல்லி அவனை ஓசிடியாவே ஆக்கிடுறோம். அப்படி கிடையாது. வெள்ளையா இருக்கிற விஷயங்கள்ல தான் நிறைய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. வெள்ளை கலர் இட்லி, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்க சோறு, வெள்ளை கலர் பால், வெள்ளை கலர் மைதா மாவு, வெள்ளை கலர் சர்க்கரை, வெள்ளை கலர் உப்பு, எல்லாத்தையும் எச்சரிக்கையோட பார்க்கணும். நான் எல்லாத்தையும் இப்போ ஆக நஞ்சுன்னு சொல்லலை, எல்லாத்தையும் எச்சரிக்கையோட பார்க்கணும். தேவைக்கேற்ற மாதிரி அதை யோசிச்சு யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் கருப்பை அப்படி யோசிக்க வேண்டாம். கருப்பு நீங்கள் அரிசி சாப்பிட்றீங்க, வெள்ளை அரிசினா அளவு ரொம்ப குறைவாக தான் இருக்கணும். அதுவும் நல்ல பட்டை தீட்டாத, பாலிஷ் பண்ணாத அந்த மாதிரி அரிசி எடுப்போம். அவன் நம்ம ஊரில் வந்து சில்கி பாலிஷ் போட்டு வருது அரிசி. அது சினிமாலையா நடிக்க போகுது? அது சோறு தானே வாயில தானே உள்ளே போகிறோம். அது ஏன் பளபளன்னு மல்லிகைப்பூ மாதிரி பளபளன்னு இருக்கணும் சாருங்க. இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும். அது இட்லி கிடையாது, வெறும் குளுக்கோஸ் குப்பி அது. அப்படி வேண்டாம், நமக்கு நல்ல கருப்பா ப்ரௌனா இருக்கட்டும். பழுப்பு நிறத்தின் மீது ஒரு பற்றுதல் இல்லாத ஒரு மனோபாவம் தான் இன்றைக்கும் அதை கம்பு தோசையோ ஒரு கேழ்வரகையோ வச்சா அந்த குழந்தைக்கு ஈடுபட முடியாததுக்கான காரணம் ருசி கிடையாது. அதை ருசிப்பதற்கு முன்னால் மனத்திடை அந்த நிறத்தில் வந்து உட்கார, அது சமூகம் செய்த பிணக்கு. அது நம்ம அதை ஒழிக்கிறோம். நம்ம வீட்டில் கருப்பு கலர் தான் தோசை சுடுவேன், கருப்பு கலர் தான் இட்லி சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிடலைன்னா பசி பட்டினியில் கடை, I don't mind அப்படின்னு சொல்லி விடுற மனநிலை வைக்கணும் நம்ம. அப்பதான் அதில் உள்ள சத்துக்கள் போய் சேரணும். இப்போ கவுனி அரிசி எடுத்துங்க, கருப்பு கலர் கவுனி, வெள்ளை கலர் சோறு, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. கருப்பு கவுனியில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் புற்றுநோய்கள் வரைக்கும் தடுப்பதற்கு ஆற்றல் உள்ளது கருப்பு கவுனி. நான் வந்து 10 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகம் வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஆய்வுக்காக போயிருக்கேன். ஒரு 3 பேராசிரியர்கள் அவரோடு சந்திச்சு பேசுனது எனக்கு இங்கிருந்தே ஃபோனை போட்டு என் ஒய்ஃப்ட்ட அப்படியே ஒரு சிலாகிச்சு, சரிங்க வந்து சொல்லுங்க இப்பவுமே எதுக்கு இல்லை அந்த பேப்பரில் அவர் எப்படி போட்டிருக்காரு தெரியுமா? ஏன்னா எனக்கு அவ்வளோ சிலாகிப்பா இருந்துச்சு. மாப்பிள்ளை சம்பால 37 வெரைட்டி அவர் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்காரு. கவுனியில் சார் அவர் சொல்றாரு, சார் நீ கவுனியில் வெறும் ஆந்தோசைனின் மட்டும் பேசுறீங்க, எவ்வளோ ஃபைட்டோஸ்டிரால் இருக்கு தெரியுமா, எவ்வளோ ஸ்டெனால் இருக்கு தெரியுமா, ஒவ்வொன்றிலையும் வந்து மருத்துவ குணம் இருக்கு சார். கருப்பு கவுனியில் அப்படி சொல்லும் போதே எனக்கு கூஸ் பம்பா இருக்கு. அவ்வளவு நல்ல விஷயங்களே அந்த கவுனியிலையும் மாப்பிள்ளை சம்பாலையும் இருக்கு. நம்மளுடைய மரபு சார்ந்த தானியங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை கூட இருந்தால் கூட ஊக்குவியுங்கள் நண்பர்களே. அது யாரோ ஒரு குடியானவனுக்கு எங்கோ ஒரு இடத்தில் அது பயனாகத்தான் இருக்கும்.